Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர் கிருபை எந்நாளும் உள்ளது. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி உபாகமம் புத்தகம் 18வது அதிகாரம் 13, 14 வசனங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உத்தமனாய் இருக்க கடவாய். நீ துரத்திவிட போகிற இந்த ஜாதிகள் நாள் பார்க்கிறவர்களும் குறை சொல்லுகிறவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள். நீ அப்படி செய்கிறதற்கு உன் தேவனாகிய கர்த்தர் உத்தரவு கொடார். இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்திலே போய் அந்நிய ஜாதிகளை துரத்தி அவர்கள் தேசத்தை சொந்தமாக்கினார்கள். கீலேயாத்தின் மனுஷர் இவர்களுக்கு முன்பாக யுத்த மனுஷராய் சென்றார்கள். அந்நிய ஜாதிகளை தேவன் துரத்தி விட காரணம் என்னவென்றால், அவர்கள் தேவனுக்கு முன்பாக அருவருப்பான காரியங்களை செய்து வந்தார்கள். குறிப்பாக நாள் பார்க்கிறவர்களாய் இருந்தார்கள், குறை சொல்லுகிறவர்களாய் இருந்தார்கள். ஆகவே கர்த்தர் அவர்களை துரத்தி விட்டு உனக்கு அந்த தேசத்தை கொடுத்தார். நீ அப்படி செய்கிறதற்கு உன் தேவனாகிய கர்த்தர் உத்தரவு கொடார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் நாள் பார்க்க கூடாது, தேவ பிள்ளைகள் குறி கேட்க கூடாது. கர்த்தர் அதற்கு உங்களுக்கு உத்தரவு கொடுக்கிறதில்லை என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனாசே என்கிறதான ராஜாவை குறித்து வேத புத்தகம் இவ்விதமாக சொல்லுகிறது. 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 6வது வசனம். தன் குமாரனை தீ மிதிக்க பண்ணினான். மனாசே தன்னுடைய குமாரனை தீ மிதிக்க பண்ணினான். நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பார்க்கிறவனுமாய் இருந்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு பொல்லாப்பாய் ஆனதை மிகுதியாய் செய்தான். ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை ராஜாவாகிய மனாசே மிகுதியாய் செய்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்கள்ல இப்படி செய்கிறதற்கு தேவன் நமக்கு உத்தரவு கொடுக்கிற தேவன் அல்ல. ஆகவே ஏசாயா நம்மை அழைக்கிறார். 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, யாக்கோபின் வம்சத்தாரே கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் என்று அழைக்கிறார். கர்த்தருடைய வெளிச்சம், நம்முடைய வேத வசனத்தின் வெளிச்சத்திலே, வேதமே வெளிச்சம், வேத வசனத்தின் வெளிச்சத்திலே தேவ பிள்ளைகளாகி நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். ஜெபிப்போம். நல்ல தேவனே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாட்களை நாங்கள் பாரம்பரியத்துக்கு அடிமைப்பட்டு விடாமல் கர்த்தரை கோபப்படுத்தாமல், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு நாங்கள் விலகி ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே ஆலோசனை கர்த்தராய் வைத்து ஒவ்வொரு நாளும் ஜீவிக்க கிருபைதார். தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.